Hello viewers, welcome to Nivetha's Kitchen. பேக்கரிங்கில் கிடைக்கிற மாதிரியான எக் அண்டு சிக்கன் பஃப்ஸ் எப்படி வீட்டிலேயே ஆயில் எதுவும் சேர்க்காம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி செய்கிறதுக்கு 3 முட்டைகளை 1 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு நடுவில் ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய், ஒரே ஒரு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான 1 டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய் தூள் அரை டீஸ்பூன், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டு கொஞ்சமாக தண்ணி ஸ்ப்ரே பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் வந்ததும் கொஞ்சமாக மல்லி இலைகளை தூவி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பட்டர் ஷீட் யூஸ் பண்ணி தான் பஃப்ஸு செய்ய போகிறோம். கடைங்களில் கிடைக்கிற இன்ஸ்டன்ட் பட்டர் ஷீட் தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதை நல்லா நீங்கள் டீஃப்ரோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்லைசஸ் போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா மாவு தூவி தூவி தான் நம்ம ஓப்பன் பண்ணும்போது பண்ணணும். அப்போ தான் நம்ம கையில் பிடிக்காமல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்லைசஸ் ரெடி ஆகிடுச்சு. நமக்கு கையில் ஒட்டாமல் நமக்கு தகுந்த ஷேப்புக்கு வரணும் அப்படின்னா நம்ம மாவை போட்டு போட்டு தான் நம்ம தேய்க்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிடக்கூடாது. மேலாப்பில் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய பப்ஸாக வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் லென்த்தாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ நல்லா தேய்ச்சதும் நம்ம ரெடி பண்ண மசாலா வச்சுக்கலாம். வேக வச்ச முட்டையை ஸ்லைசஸ் போட்டு எடுத்துருக்கிறேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம தண்ணியை தொட்டு தொட்டு தான் நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் தண்ணியை தொட்டு பண்ணும்போது உங்களுக்கு கையில் ஒட்டாமல் வரும். இதே மாதிரி சேம் ப்ரொசீஜர் தான். நீங்கள் சிக்கனுக்கு மசாலா செஞ்சு வச்சுடுறீங்க, இல்லைனா நீங்கள் என்னைக்காச்சும் பெப்பர் சிக்கன் மாதிரி செய்கிறீங்க வீட்டில் அப்படின்னா அதை எடுத்து அப்படியே நம்ம இந்த ஸ்டஃப்ஸுக்குள்ளே வச்சோம் அப்படின்னா அவ்வளோதாங்க, சிக்கன் பஃப்ஸு செம்மையாக ரெடியாகி வந்துடும். ப்ரொசீஜர் சேம் மெத்தட் தான் எல்லாமே உங்களுக்கு. இப்போ ஒரு முட்டையை நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அவனில் வைக்கிறப்போ ஒரு ஒரு பஃப்ஸ் மேலேயும் ஆயில் நம்ம தடவ போகிறதில்ல. எக்கு தடவுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக அண்ட் கிளேஸாக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம எக் ஆட் பண்ணுறோம். இப்போது நம்ம பீட் பண்ணி வச்ச எக்ஸ் எல்லாத்தையுமே உங்ககிட்ட ப்ரஷ் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா சாஃப்ட் கிளாத் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நல்லா கோட் பண்ணுறதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ரெடியான எல்லா பஃப்ஸையும் ப்ரீ ஹீட் பண்ண 20 மினிட்ஸ் நான் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த அவனில் வச்சு நம்ம 250 டிகிரி செல்சியஸில் 25 மினிட்ஸ் வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக ரெடியாகி வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல லேயர் அண்டு கிறிஸ்பியாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.